அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அத்தீவுல்லாஹ வ அத்தீவுர் ரசூல வலா துப்திலு அமாலுக்கும். ஸதகல்லாஹுல் அலீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆனில் நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்தில் முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் ஒரு முக்கியமான எச்சரிக்கை நம்மை நோக்கி விடுக்கிறான். என்ன எச்சரிக்கை அது? அத்தீவுல்லாஹ வ அத்தீவுர் ரசூல வலா துபுதிலு அமாலுக்கும். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுங்கள், அவனுடைய தூதருக்கு கட்டுப்படுங்கள், உங்களுடைய அமல்களை பாழாக்கி கொள்ளாதீங்க. இதிலிருந்து நம்ம என்ன வழங்கிக்கிறோம்? எந்த ஒரு அமலாக இருந்தாலும், எந்த ஒரு இபாதத்தாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுக்கும் அவனுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டதாக இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த அமல் பாழாகி போயிடும் அப்படின்னு சொல்லி இந்த வசனம் சொல்லுது. அதே மாதிரி முப்பத்தி மூணாவது அத்தியாயத்தில் அறுபத்தி ஏழு அறுபத்தி எட்டாவது வசனம் எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அதில் ஒரு செய்தி நமக்கு கிடைக்குது. என்ன கிடைக்குது? யௌமத்து கல்லபு உஜுஹும் ஃபின்னார் யகூலூன யா லைத்தனா அத்தான அல்லாஹ வ அத்தான ரசூலா வ யகூலூன இன்னா அத்தானா சாதத்தனா வ குப்ரானா வ வலல்லுன சபீலா. இதில் என்ன சொல்லப்படுது? அந்த நாளில் சிலருடைய முகங்கள் நரகிலே போட்டு புரட்டப்படும். அப்போது கதறுவாங்க, நாங்கள் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டிருக்கிற வேண்டுமே, அவனுடைய தூதருக்கு கட்டுப்பட்டிருக்கிற வேண்டுமே, அதை விட்டு விட்டு எங்களில் தலைவர்களுக்கும் பெரியவங்களுக்கும் கட்டுப்பட்டோம், அவங்க வந்து எங்களை வழிகேட்டில் கூட்டு போயிட்டாங்களே என்று கதறுவோம்னு சொல்கிறாங்க. அப்போ ஒரு வணக்கம் என்று சொல்லுவதாக இருந்தால், வழிபாடு என்று சொல்வதாக இருந்தால் அது அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டதாக இருக்கணும், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டதாக இருக்கணும். இல்லை தலைவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் கட்டுப்பட்டதாக இருந்துச்சுன்னா நம்ம நரகத்தில் போயிடுவோம் என்று இந்த செய்தி நமக்கு தெளிவாக பிரகடனம் செய்யுது. அப்போ ஒரு இறை நம்பிக்கையாளன்ட்ட என்ன பண்பு வரக்கூடாது, என்ன பண்பு இருக்கணும்? முன்னோர்களையும் தலைவர்களையும் பின்பற்றணுங்கிற பண்பு வரக்கூடாது.
அல்லாஹ்வையும் அவனுடைய தூதரையும் பின்பற்றணும் என்கிற பண்பு இருந்தால் தான் அவன் வெற்றி பெற முடியும், அவனுடைய அமல் வந்து பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வழங்கிக்கிறோம். இந்த அடிப்படையில் நாம் இந்த ரமலான் மாதத்தை எடுத்துக்கொள்வோம். ரமலான்னு சொன்ன உடனேயே முஸ்லீம்கள் மத்தியில், இஸ்லாமியர்கள் மத்தியில், அதுலேயும் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றோம்னு சொல்லக்கூடியவங்களும் மத்தியில் பார்த்தோம்னு சொன்னால் ரமலான் நெருங்க நெருங்க ஒரு சர்ச்சை மக்கள் மத்தியில் உருவாக ஆரம்பிச்சிருது. என்ன சர்ச்சை உருவாக ஆரம்பித்தது? இன்னைக்கு பிறநாளா நாளைக்கு பிறநாளா, என்னைக்கு நோன்பு வரும், இன்னைக்கு வருமா அன்னைக்கு வருமா என்பது போன்ற சர்ச்சைகள் என்ன வந்துடும்? அந்த ரமலான் வந்துருச்சுன்னு சொன்னால் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்தே ஆரம்பிச்சிருவாங்க. ஆரம்பித்து என்ன பண்ணுவாங்க, ஒரே பகுதியில் ரெண்டு விதமாக, இந்தியாவில் மூணு விதமாக, உலகத்தில் நாலு விதமானு சொல்லி பல்வேறு வகையாகவும் என்ன பண்ணுவாங்க, சர்ச்சை பண்ணிக்கிடுவாங்க. ஒரு வழியாக நோன்பு பிறந்து ரமலான் பிறந்து ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னால் இது என்ன பெருசாவில் இருக்குது பெற, இது என்ன சின்னதாவில் இருக்குது, இது முறைப்பறை ஆயிடுது, ஒரு நோன்பு பயிற்சி போல் இருக்குதே என்று ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருவரிடமும் அங்கலாய்த்து கொள்ளக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். வருஷம் முழுசும் முஹர்ரம் மாசத்துல வராத சர்ச்சை, சஃபர் மாசத்துல வராத சர்ச்சை, ரபியுல் அவ்வல்ல வராத சர்ச்சை, ரபியுல் ஆகிர்ல வராத சர்ச்சை என்ன வருது உங்களுக்கு வந்து ரமலான் வந்துருச்சுன்னு சொன்னா ரமலான் வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பல்வேறு மக்கள் மத்தியிலையும் சர்ச்சையாக்கப்படுது. ரமலான் தொடங்கிட்டதுக்கு அப்புறம் என்ன வருது, அந்த சர்ச்சை நீடிக்கக்கூடிய காட்சியை பார்க்குறோம். இதுக்கு என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய மார்க்கம்ங்கிறது ஒரே மார்க்கம்தான். உங்களுடைய சமுதாயம் ஒரே சமுதாயம் தான். வாத்தசிமு பி ஹப்லில்லாஹி ஜமியா, அல்லாஹ்வுடைய கையை வலுவாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள்னு சொல்லக்கூடிய மார்க்கம்தான், பிரிவுகள் இல்லாத மார்க்கம்தான். இந்த மார்க்கத்தில் உயர்ந்த நன்மையை பெற்று தரக்கூடிய ரமலான் ஆரம்பிக்க போகும்போது சர்ச்சை வருதுன்னு சொன்னால், சச்சரவு வருதுன்னு சொன்னால் கோளாறு யார்கிட்ட இருக்கும்? கோளாறு எங்கே இருக்கும்? நம்மகிட்ட தான் இருக்கும். எதில் ஆரம்பிக்கிறது? முதல்லயே ரமலான் வந்துருச்சுன்னு சொன்னால் சர்ச்சை ஆரம்பிக்கிறது பிறையில தாங்க ஆரம்பிக்குது. இந்த பிறை விஷயத்தில் நம்ம எப்படி நடந்து கொள்கிறோம், எப்படி நம்ம நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம்? காலங்காலமாக நாங்கள் செஞ்சுட்டு வர்றோம், பரம்பரை பரம்பரையாக செஞ்சுட்டு வர்றோம் என்று சொல்லக்கூடியவங்களாக தான் இருக்கிறோம். அல்லாவை பின்பற்றுறோமா, அல்லாவுடைய தூதரை பின்பற்றுறோமா அப்படின்னு பார்க்குறதே இல்லை. நல்லா கவனிச்சு பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடிய செய்தி ஒன்று, திருமதிங்கிற நபிமொழி கிரந்தத்தில் அறுநூத்தி இருபத்தி மூணாவது நபிமொழியாக பதிவு செய்யப்பட்டிருக்குது. என்ன பதிவு செய்யப்பட்டிருக்குது? கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ்சு ஹிலால ஹிலால சாபான லி ரமலான. இது என்ன அர்த்தம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் கணக்கிட்டு வாருங்கள் ரமலானுக்காக ஷாஃபானுடைய பிறையை, ரமலானுக்காக சாஃபானுடைய பிறையை நீங்கள் கணக்கிட்டு வாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. இது எதில் இருக்குது? திருமிதிங்கிற நபிமொழி கிரந்தத்தில் அறுநூத்தி இருபத்தி மூணாவது நபிமொழியாக ப பயன்படுத்தப்பட்டிருக்குதுங்க. நம்ம என்ன பண்றோம்? அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, ரமலானுக்காக ஷாஃபானுடைய பிறையை கணக்கிடுங்கன்னு சொல்றாங்க. இந்த ஒரு நபிமொழியை, இந்த வழிமுறையை பிறை விஷயத்தில் நம்ம ஃபாலோ பண்றோமா? சாஃபானை கணக்கிட்டு வர்றோமா? இல்லை. சாஃபான்ல பூரா சர்ச்சை பண்ணிட்டு இருக்கிறோம். என்ன பண்றோம்? ரமலான் முதல் நாள்னு சொல்லி ரமலான் முதல் பிறையை தேடி போறோம். ரமலான் முதல் பிறைய வானத்தில் அண்ணாந்து பார்க்குறோம். பார்த்துட்டு என்ன பண்றோம்? பார்த்ததுக்கு அப்புறம் தான் இது சாஃபான் முப்பதா ரமலான் ஒன்னா, அப்பவும் சர்ச்சை நிற்குது. சாஃபான் முப்பதா ரமலான் ஒன்னா, அங்கே போற பார்த்தாங்களா இங்கே போற பார்த்தாங்களா, கிழக்கு பக்கம் பார்த்தா ஏற்றுக்கிறோமா, மேற்கு பக்கம் பார்த்தா ஏற்றுக்கிறோமா, சவுதியில் சொன்னா ஏற்றுக்கிறோமா, அல்லது இலங்கையில் சொன்னா ஏற்றுக்கிறோமான்னு சொல்லி என்னைக்கு சச்சரவை முடிக்கணும்? ரமலான் ஒன்று அன்னைக்கு தான் பிறைய பார்க்கவே ஆரம்பிக்கிறோமே தவிர என்ன பண்ண மாட்டேங்கிறோம்? நம்ம சாஃபானை கணக்கிடுங்கன்னு சொன்னாங்களே, இந்த வழிமுறையை நம்ம பேணுறதே இல்லை. அருமை சகோதர சகோதரிகளே, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. நம்ம ஓதி காட்டின வசனத்தை முன்னாடி நீங்க நினைச்சு பாருங்க. அத்தி உள்ளாக அத்தி ஒரு ரசூல வலா துபுதிலு ஆமாலுக்கும், அல்லாவுக்கு கட்டுப்படுங்க, அவனுடைய தூதருக்கு கட்டுப்படுங்க, உங்களுடைய அமல்களை பாழாக்கிக்கிறாதீங்க அப்படின்னு தெளிவா அல்லாஹ்வுடைய வார்த்தை சொல்லப்படுது. நம்ம என்ன பண்றோம்? அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு வார்த்தை சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? ஹிலால சாபான லி ரமலான, ரமலானுக்காக சாஃபான் பிறையை கணக்கிட்டு வாருங்கன்னு சொன்னா சாஃபான் பிறையை கணக்கிடுறோமா? நம்ம கணக்கிடுறதுன்னா என்னன்னு விளங்கியா வச்சிருக்கிறோமா? நமக்கு தெரியாது, தெரியாது. உண்மையிலேயே எந்த அளவுக்கு நம்ம இருக்கிறோம், எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையை நடத்திட்டு இருக்கிறோம்னு சொன்னா பிறையுடைய ஓட்டம் எப்படி இருக்குங்கிறத கூட நம்ம விளங்கிக்கல. பிறையுடைய ஓட்டம் எப்படி இருக்குங்கிறத கூடங்க இந்த சமுதாயம் விளங்கிக்கல, இந்த சமுதாயம் புரிஞ்சுக்கல. என்ன பண்றோம்? சர்க்காட்சியை நினைக்கிறோம், அல்லது நம்ம ஜமாத்து தலைவரை பார்க்கிறோம். சர்க்காட்சி என்ன சொல்றான்னு கேட்கிறோம், அல்லது நம்ம தலைவர் கட்சி தலைவர் என்னன்னு சொல்றான்னு பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய வேதத்தில் என்ன சொல்லப்படுது? எவர்கள் வந்து தலைவர்களையும் சையதுமார்களையும் பெரியவங்களையும் பின்பற்றுன்னு சொல்றாங்களோ அவங்க தான் நரகத்தில் போட்டு புரட்டப்படுவாங்கன்னு சொல்றாங்க. ரமலானுங்கிற ஒரு உன்னதமான அமல் வருது. அந்த அமலுக்காக நம்ம ஆரம்பம் செய்யணும். ஆரம்பம் செய்யும்போது எதை எதிர்பார்க்கிறோம்? பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய முன்னோர்கள் வழியாக வரக்கூடிய டவுன் காஜி என்ன சொன்னாரு அப்படின்னு பார்க்குறோம். அல்லது நம்மை தாங்கி இருக்கக்கூடிய நம்மை பின்பற்றக்கூடிய ஜமாத் என்ன சொல்லுதுன்னு பார்க்குறோமே தவிர எதை பார்க்க மாட்டேங்கிறோம்? அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன சொன்னாங்க, அல்லாஹ் என்ன சொன்னாங்கிறத பார்க்கவே மாட்டேங்கிறோம். இந்த ஹதீஸ் நம்ம இன்னைக்கு புதுசாக சொல்றோம், இன்னைக்கு உள்ள செய்தியா இது? ஆண்டாண்டு காலமாக பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. என்ன செய்தி? ஹிலால சாபான தி ரமலான, ரமலானுக்காக சாஃபான் பிறையை கணக்கிட்டு வாருங்கன்னு சொன்னா சாஃபான் பிறையை கணக்கிடணுமா இல்லையா? கணக்கிடுறோமா? இல்ல நம்ம தலைவர் நினைக்கிறோமே, பெரியவர் நினைக்கிறோமே, அவர் இது மாதிரி சாஃபான் பிறையை கணக்கிட்டு ரமலான சொல்றாரா? இல்லைங்க. அப்ப எந்த வகையில என்ன இல்லை நம்மள்ட்ட? அல்லாஹ்வுடைய ரசூலை பின்பற்றாததுனாலதான் அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வாக்குறுதி என்னது? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இறை எச்சமுடையவர்களாகலாம். அப்ப நோன்பு ஆரம்பிக்கிற ஸ்டார்டிங்லேயே நமக்கு ட்ரபிள் வந்துருதுங்க. ஒரு வாகனம் செய்யற ஓட்டுறோம், வாகனத்துல ஸ்டார்டிங் ட்ரபிள் இருந்தா வாகனம் போய் சேர வேண்டிய இடத்துக்கு போய் சேருமா? சொல்லுங்க பார்க்கலாம். அப்போ ஸ்டார்டிங் ட்ரபிள் இருக்கிற வாகனத்தில் இருந்தால் எப்படி போய் சேர முடியாதோ அதே மாதிரி ரமலானுங்கிற மிகச்சிறப்பான அமல்ல தொடக்கத்திலே நம்மள்ட்ட என்ன இருக்குது? சர்ச்சையில் ஆரம்பிக்கிறோம். அதாவது இந்த உலகத்தில் உள்ள அத்தனை பேருக்குமே என்ன இருக்குன்னு சொன்னா, நம்ம வச்சிருக்கிற நோன்பு சரியா? முதல் நோம்பு அன்னைக்கு வச்சிருக்கிறோமா? இன்னைக்கு ஒன்று தானே, ரெண்டா ரெண்டா அல்லது மூணா, யார் சொல்றதை ஏத்துக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஜமாத்திலையும் ஒவ்வொரு தலைவர்களும் சர்ச்சைக்கு மேல சர்ச்சை பண்ணிட்டு இருக்கிறாங்களா? என்ன அர்த்தம் அதுக்கு? என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய ரசூலை பின்பற்றினா சர்ச்சை வராதுங்க. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றா சர்ச்சை வராது. ஏன்? அல்லாஹ் நமக்கு மத்தியில உள்ள கருத்து வேறுபாடை களையிறதுக்கு தான் வேதத்தை இறக்கி வச்சிருக்கிறான். இந்த வேதம் எதுக்கு இறக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா கருத்து வேறுபாடுகளை களையிறதுக்கு தான் இறக்கி வைக்கப்பட்டிருக்குது. அப்ப கருத்து வேறுபாடுகளை களைய வைக்கிறதுக்குன்னு சொல்லி வேதத்தை கொடுத்துருக்கும் போது நமக்குள்ள கருத்து வேறுபாடு வருதுன்னா என்ன அர்த்தம்? என்ன பொருள்? நம்ம வேதத்தை பின்பற்றலன்னு அர்த்தம். உண்மை தானே? வேதத்தை பின்பற்றல, தூதரை பின்பற்றலங்கிறதுக்கு என்ன அடையாளம் சொல்றோம்? தெளிவா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹிலால சாஃபான லி ரமலான, ரமலானுக்காக நீங்கள் சாஃபானை கணக்கிட்டு வாருங்கன்னு சொல்றாங்க. எத்தனை பேர் கணக்கிடுறோம்? எத்தனை பேர் கணக்கிற தன்மையில் இருக்கிறோம்? என்னைக்காவது கணக்கிட்டு இருக்கீங்களா? அப்ப நீங்க கணக்கிடுறது இல்ல, நீங்க சுயமா கணக்கிடுறது இல்ல, நீங்க யாரை தலைவர் நம்பி இருக்கிறோம் அவங்களும் கணக்கிடுறது இல்ல, யாரை பெரியவங்களும் அவங்களும் கணக்கிடுறது இல்ல. அப்ப அந்த கணக்கிடக்கூடிய தன்மை நம்ம கிட்ட இல்லாதனாலதான் என்ன இருக்குது, ரமலானுடைய முழு பலனை நம்ம அனுபவிக்க முடியல. அதனால ரமலானுக்காக சாஃபானை கணக்கிடுவது என்றால் என்ன என்பதை பத்தி இன்ஷா அல்லாஹ் அடுத்து நம்ம பார்ப்போம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் நேர்வழியில் செலுத்த போதுமானவன் என்று கூறிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.